ஓரெழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருளையும் காணலாம். ஓரெழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு. அதை வந்து ஒவ்வொரு வரிசையாக நான் பிரிச்சிருக்கிறேன். உயிரெழுத்துக்கள் ஆறு. அது என்னென்னு பார்க்கலாம். ஆ பசு, க ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம் அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. ஆ பசு, ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. அடுத்து கா வரிசை. கா வரிசையில நான்கு தான். கா சோலை, கூ பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன். அடுத்து வந்து சா வரிசை. சா வரிசையில நான்கு தான். சா இறந்து போ, சி நிகழ் இகழ்ச்சி, சீங்கிறது இகழ்ச்சியை சொல்லக்கூடியது, சே உயர்வு, சோ அப்படின்னா மதில், மதிலை குறிக்கக்கூடியதான் சோ. அடுத்து தா வரிசை. தா வரிசையில ஐந்து. தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல். அடுத்து நா வரிசை. நா வரிசை சொற்கள்ல ஐந்து. நா நாவு, நீ முன்னிலை ஒருமையை குறிக்கக்கூடியது, நே நேசம் அன்பு, நை இழிவு, நை இழிவை குறிக்கக்கூடியது, நோ அப்படின்னா வறுமை, வறுமை நோயும் அப்படின்னு படிச்சிருக்கோம்ல, நோனா வறுமை. அடுத்து பாருங்க பா வரிசை. பா வரிசையில ஐந்து. பா பாடல், பூ மலர், பே மேகம். அதனாலதான் பேகன்னு சொல்றோம், மேகத்தை போன்று கொடைவள்ளல். பை இளமை, பைந்தமிழ்னா இளமையான தமிழ், போ செல். அடுத்து மா வரிசை. மா வரிசையில ஆறு. மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், அஞ்சனம்னா கருமை, மோ மோத்தல். அடுத்து யா வரிசை. யா வரிசையில ஒன்னே ஒன்று தான். யா அப்படின்னா அகலம், அகலத்தை குறிக்கக்கூடியது. வா வரிசை வந்து நான்கு. வா அழைத்தல், வி மலர், மலரோட ஒரு நிலை தான் வி, வை புல், புல்லை குறிக்கக்கூடியது, வவ் அப்படின்னா கவர். இது எல்லாமே நெடில் எழுத்துக்கள். இப்ப குறில் எழுத்துக்கள்ல இரண்டே இரண்டு தான். நோ நோய், தூ உன், நோ நோய், தூ உன், அவ்வளோதான். இப்படி பிரித்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டுமே உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு வந்து மனப்பாடம் ஆயிரும். அதனால பிரித்து படிங்க. அதுதான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நன்றி.